பெருமாள் திருமேனியிலே அலங்கரணமாக கௌஸ்துப மணி இருக்கு. அந்த எந்த ஒரு கௌஸ்துப மணி இருக்கின்றதோ அந்த மணியினுடையதான ஸ்தானத்துல ஆத்ம தத்துவத்தை கொண்டிருக்கின்றான் பெருமாள் கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறார். ஆத்மா அப்படின்னு சொன்னால் நாம அந்த தத்துவங்களை பண்ணிட்டே வரும் பொழுது ஜீவாத்மாவை தான் நாம சாதாரணமா இவாள் சொல்லும் பொழுது, சாங்கியாள் சொல்லும் பொழுது புருஷன்னு சொல்லுவா. ஆனா அந்த புருஷனுக்கு அவ சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு மாதிரி என்னென்ன தன்மைகள் சொல்றாளோ அதுல யதா சம்பவம் நாம அதெல்லாம் எடுத்துண்டு அது நம்மளுடையதான ஜீவாத்மாவை குறிக்கிறதாக நம்மளுடைய பெரியவாள் சொல்ற வழக்கமான காரணத்தினால ஜீவாத்மா அபிமானி தேவதை அப்படிங்கிறதாக இது சொல்றது. ஏன் கௌஸ்துப மணிங்கிறதான ஸ்தானத்துல அது இருக்கணும்? பெருமாள் அதை சாத்துக்கிறாரு. எத்தனையோ ஆபரணங்கள் இருக்கும் இல்லையோ, எத்தனையோ கிரீட்ட குண்டலாதிகள் எல்லாம் இருக்கும் இல்லையோ, ஏன் கௌஸ்துப மணி ஸ்தானம் சொல்லணும்னாரு? பெரியவாள்லாம் கீழே பண்ணி இருக்கக்கூடியதான ஸ்லோகத்துல ஆத்ம தத்துவம், அது ஆத்ம தத்துவம் நமக்கு அது வந்து நம்மளுடையதான ஜன்மார்ஜிதமானதான புண்ணிய பாபங்களால அது உள்ளுக்குள்ள இருந்தாலும் நம்மளால உணரமாட்டாததாக இருக்கு. அப்போ அதுக்கு நாம நம்ம தியானாதிகளாலே நம்மளுடையதான ஜப தபஸ் பிரவൃத்திகளால அதை கொஞ்சம் கொஞ்சமா அந்த அழுக்க நீக்கிறோம். அப்போ ஜோத்ஸ்னா இருக்கு, அதுக்கு அந்த தேஜஸ் இருக்கு அந்த மணிக்கு. ஆனா அந்த மணிக்கு இருக்கக்கூடியதான தேஜஸுக்கு மேல இப்ப பல நாள் அழுக்கு இருக்கு. அந்த அழுக்க தொடச்சி எடுத்தாக்கா அந்த ஜோத்ஸ்னா இருக்கு. ஜோத்ஸ்னாவ அந்த தேஜஸ் அந்த காந்திய நாம ஒண்ணும் ஏற்படுத்தல, இருக்கிற காந்திக்கு உபரோதமா இருக்கு இந்த வஸ்துக்கள் எல்லாம். அந்த மாதிரி ஜீவாத்மாவுக்கு நல்ல திவ்ய தேஜஸ் குணாட்டக விசேஷமாக இருக்கக்கூடியவான பெருமானுக்கு சொல்லக்கூடியதான தன்மைகளை எல்லாம் அவனுக்கு தான் சொல்லலாம். அந்த மாதிரிதான் வேதாதிகள் எல்லாம் காண்பிக்கிறது, உபனிஷத் பிரபுத்திகள் எல்லாம். ஆனா அந்த உபனிஷத் பிரபுத்திகள் எல்லாம் காண்பித்திருக்கக்கூடியதுல எந்த ஒரு திவ்ய தேஜஸும் காந்தியும் இந்த ஜீவாத்மாவுக்கு உண்டோ ஸ்வயம் பிரகாசமானதான தன்மை, அந்த ஸ்வயம் பிரகாசமானதான தன்மைக்கு மேல பாபாதிகள் புண்ணியாதிகள் எல்லாம் வந்து ஜன்ம ஜன்மார்ஜிதமானதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ஒட்டடை மாதிரியும் அழுக்கு மாதிரியும் இருக்கு. இப்போ அந்த ஒட்டடையையும் அழுக்கையும் நாம ஜப தபாதிகளாலே எல்லாம் போக்குவோமானால், ஆச்சாரிய திவ்ய சூக்திகளை எல்லாம் சொல்லி நம்மளுடைய மனசனுடையதான அந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா கரையுமானால் அங்க இருக்கக்கூடியதான திவ்ய தேஜஸ் பிரகாசிக்கிறது. அதை நாம வந்து ஸ்வதா அது மணி மாதிரி இருக்கு. மணி மேல ரத்னத்துக்கு மேல ஒரு அழுக்கு படிஞ்சா அந்த அழுக்க தொடச்சா ரத்னம் பிரகாசிக்கிறது பாருங்க. நாம ரத்னத்தை ஒண்ணும் பிரகாசிக்கப்படுத்தல, ஸ்வயமா இருக்கக்கூடிய பிரகாசத்துக்கு உபரோதகமா இருக்கக்கூடியதான அழுக்க போக்குறோம். அந்த மாதிரி அந்த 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 ஸ்லோகத்துல மணி மாதிரி இருக்குன்னு சொன்ன காரணத்தினால பெருமாள் திருமேனியிலே இருக்கக்கூடிய கௌஸ்துப மணிஸ்தானியம், அதனால மணிசாமியமுக்தம் தத்ரூபேன தத்தாரணம் யுக்தம் ஆத்மானமித் ஏகவச்சனம் ஜாத்தியபிப்பிராயம் சமஷ்டியபிப்பிராயம் வான்னு காண்பிச்சார். அதாவது எல்லா ஜீவாத்மாக்களையும் தான் நாம சொல்றது, அதனால இது ஜாத்தா ஏகவச்சனம். அந்த ஆத்மஸ்தானியமாக கௌஸ்துபமணியை பெருமாள், அதாவது பெருமாள் தரிக்கக்கூடிய கௌஸ்துபமணி ஆத்மஸ்தானமாக இருக்கின்றது. அதை எப்படி சொல்ற? ஜகத்தோ நிர்லேபம் அகுணாமலம், எந்த விதமானதான புண்ணிய பாபாதிகளாலேயும் ஒட்டப்பட்டிராததும் ஒரு துர்குணங்களுக்கும் இருப்பிடமாய் இல்லாததுமான எந்த ஒரு உத்கிருஷ்டமானதான இந்த மணி போலே இருக்கக்கூடிய ஆத்மா உண்டோ அந்த ஆத்மாவை மணிஸ்வரூபம் பகவான் பிபர்த்தி, மணிஸ்வரூபமாய் பெருமாள் தரிக்கிறான். எந்த மணியினர்? கௌஸ்துப மணி ஸ்வரூபம். அப்ப கௌஸ்துப மணி ரூபமாய் ஆத்மாவை பெருமாள் தரிக்கிறான். மணித்துவம்ங்கிறது யதா சம்பவம், அது பெரியவா காண்பிச்சிருக்கக்கூடிய மணித்தன்மை போலேங்கிறது.